இப்போ அந்த 13 வகையான சாபங்களையும் பார்த்துடலாம். முதல் சாபமாக பிரம்ம சாபம் வந்து காணப்படுது. இந்த சாபம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா படிப்பில் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக பெண் சாபம் வந்து காணப்படுது. இந்த பெண் சாபம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வம்ச விருத்தியின்மை வந்து ஏற்படும். மூன்றாவதாக பிரேத சாபம். பிரேத சாபம் ஒருவருக்கு கிடைச்சது அப்படின்னா குறைந்த ஆயுள் தான் வந்து அவங்களுக்கு இருக்கும். நான்காவதாக சர்ப சாபம். சர்ப சாபம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா திருமண தடை ஏற்படும். ஐந்தாவதாக பித்ரு சாபம். பித்ரு சாபம் ஒருவருக்கு ஏற்படுது அப்படின்னா ஆண் வாரிசு இல்லாமல் போகிறது, வீட்டில் வந்து அடிக்கடி துர்மரணங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து பித்ரு சாபத்தால் ஏற்படும். ஆறாவதாக கோசாபம். கோசாபம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா குடும்பத்திலையும் வம்சத்திலையும் வந்து வளர்ச்சியின்மை வந்து காணப்படும். ஏழாவதாக பூமி சாபம். இந்த பூமி சாபம் ஒருத்தருக்கு ஏற்படுது அப்படின்னா நரக வேதனையை வந்து அவங்களுக்கு வந்து தரும். எட்டாவதாக கங்கா சாபம். கங்கா சாபம் ஒருவருக்கு ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து குடிநீர் பிரச்சனை வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்பதாவதாக விருட்ச சாபம். இந்த விருட்ச சாபம் ஒருவருக்கு ஏற்படுது அப்படின்னா கடன் மற்றும் நோயால் வந்து அவங்க எப்பயுமே அவதிப்படுவாங்க. பத்தாவது.